சில பேர் வந்து தேவையில்லாம ஒரு வார்த்தையை விட்டுருவாங்க. அப்புறமா அந்த வார்த்தையை வந்து நேக்க வெளியே எடுக்க தெரியாது, மாட்டிக்குவாங்க அந்த விஷயத்துக்குள்ள. அது எந்த மாதிரி தன்மை, இது ஒரு குணம். இப்ப ஆண் ராசி பெண் ராசி விட்டுருங்க, இது ஒரு குணம். ரெண்டு பேர்த்துக்குமே கூட அது யாருக்கு வேணா அந்த குணம் வரலாம். தேவையில்லாம ஒரு வார்த்தையை சொல்லிவிட்டு அந்த வார்த்தையை நேக்கா வெளியெடுக்க தெரியாம அந்த வார்த்தையை சொன்னதுக்கு அந்த விஷயத்துல மாட்டிக்கிறது. இதுதான் இந்த சப்ஜெக்ட். இது வந்து ஒரு குணம் அப்படின்னு வச்சுங்க. இது எப்படி இருக்கும்? உதாரணமா ஒருத்தர் வந்து ஒரு இருபத்தஞ்சு லட்ச ரூபா மதிப்பு இருக்கிற ஒரு காரை ஆறு லட்சம் ரூபாய்க்கு வித்திருக்கிறாரு. வித்து டோக்கனும் வாங்கிட்டார். அதை கேள்விப்படுறாரு இவர். இந்த ரேட்டுக்கு நீங்க கொடுக்கறதா இருந்தா நான் உடனே காசு கொடுத்து வாங்கியிருப்பேனே, இப்ப கூட வீட்டுல காசு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு வார்த்தையை விடுவாரு. அந்த ரெண்டு நாளுக்குள்ள அந்த டோக்கன் கொடுத்த நபர் பணம் கட்ட முடியல, நீங்க அந்த ரேட்டுக்கு வாங்கிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இவரு கேட்பாரு, காரை வித்தவர். அப்ப வேற வழி இல்லாம விஷயத்துல மாட்டிக்கிறாரு அல்லவா. ஒருவேளை அந்த நேரத்தை விட்ட காசு இருந்தா சொல்லிட்டோமே அப்படிங்கிறதுக்காக கூட படு முட்டாள்தனமா தேவையில்லாம காரை வாங்கி கூட வச்சுப்பாரு. அது ஒரு நேச்சர். அந்த சொல்லிட்டோமேங்கிறதுக்கு அது என்ன ஏதுன்னு சிந்திக்கிறது இல்லை. ஆனா கொஞ்சம் உஷாரான பார்ட்டியா இருந்தா இப்போதான் பணத்தை வேற ஒரு இடத்துல நான் முதலீடு செஞ்சுட்டேன், நேத்து தான் கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நேரத்துல பணம் இல்லை அப்படிங்கிறத காமிச்சு அப்படியே நேக்கா தப்பிச்சு வந்துடுவார். இது வந்து அந்த குணத்தோட தன்மை. ஒரு ஒரு விஷயத்தை நாம வந்து தேவையில்லாம போய் பேசுறதுக்கு பாத்தீங்களா, அதுல வந்து அந்த விஷயத்துல நம்ம மாட்டிக்குவோம். இந்த மாதிரி கேரக்டர் நம்ம தவிர்த்துக்கணும். நமக்கு தேவை என்னவோ அத்தியாவசியம் என்னவோ அந்த விஷயத்துக்கு தான் நம்ம போய் உள்ள நுழையணும். ஏதோ ஒண்ணு பேசுறோம் அப்படிங்கிறதுக்கு அப்படி பேசணும்னா மாட்டிக்குவோம்.